ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவராய் இருங்கள். மார்க் 11வது அதிகாரத்திலே 22வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னார், தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். இந்த நாட்களிலும் நாம் நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக, நம்முடைய சரீரத்திலே சுகத்தை பெற்றுக்கொள்வதற்காக, நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல காரியங்கள் நடப்பதற்காக பலவிதமான விசுவாச வழிகளை மனிதர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். நாம் வேத பகுதியிலே பார்க்கும்போது மார்க்கு 10வது அதிகாரத்திலே அங்கே 46 முதல் 52 வரை உள்ள அந்த வசனங்களிலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன், கேளுங்க. 46வது வசனம். பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீசர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது தீமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வசனத்திலே பார்க்கும்போது அங்கே ஒரு பிச்சை கேட்கிற ஒரு குருடனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 47வது வசனத்திலே பார்க்கும்போது அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான். அப்போ இந்த இரண்டு வசனங்களிலே பார்க்கும்போது தன்னுடைய வாழ்க்கையிலே கண் தெரியாத ஒரு மனிதன், உலகத்தை காண முடியாத ஒரு மனிதன், பிறவியிலேயே குருடனாயிருந்த அந்த மனிதன், அவன் தினம் தினம் பிச்சை எடுப்பது அவனுடைய ஒரு வேலையாக இருந்தது.
ஆனால் 47வது வசனத்திலே அங்கே பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று அந்த பர்த்திமேயு அவர் கேள்விப்படுகிறார். அப்போ கேள்விப்பட்ட உடனே அவர் எதை கேள்விப்பட்டிருக்க வேண்டும்? இயேசு வருகிறார், இந்த இயேசு என் வாழ்க்கையில நன்மை செய்வார், இந்த இயேசுவை நான் விசுவாசித்தால், இந்த இயேசு எனக்கு இரக்கம் வைத்தால், இந்த இயேசு என் மேலே இரக்கம் வைத்தால் எனக்கு நிச்சயம் கண் பார்வை கிடைக்கும் என்று அந்த பர்த்திமேயு, அந்த பிறவி குருடன் அவர் விசுவசித்தார் பாருங்க. அதனாலதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் சொல்கிறார், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். எனக்கன்பானவர்களே, இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவருடைய எல்லா காரியத்தையும் மற்றவர்கள் மூலம் கேள்விப்பட்டு அவர் அற்புதம் செய்கிறவராக, அவர் அதிசயங்களை செய்கிறவராக காணப்படுகிறார் என்று மற்றவர்கள் மூலம் கேள்விப்பட்ட உடனேயே இவர் அந்த இயேசுவை விசுவசித்து இயேசுவே இரங்கும் என்று கேட்கிறார் பாருங்க. எனக்கு அன்பானவர்களே, ஆனா பாருங்க, இன்றைக்கு அநேகர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த வார்த்தைகளை, பிரசங்கங்களை கேட்கிறார்கள். ஆனால் கேட்கிற மனிதர்கள் இயேசுவை எல்லோரும் விசுவசிக்கிறது இல்லை. ஆனா இந்த பிறவிலேயே குருடனா இருந்த மனிதன் இயேசுவை அவன் விசுவாசிக்கிறவனாக மட்டுமல்ல, இயேசுவிடத்தில் இரக்கம் பெற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ளே இருந்தது. இயேசு எனக்கு இரங்கினால் என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வரும், இயேசு எனக்கு இரங்கினால் என் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி வரும், இயேசு எனக்கு இரங்கினால் எனக்கு ஒரு அதிசயம் நடக்கும், நிச்சயமாக எனக்கு ஒரு பார்வை கிடைக்கும் என்று அவன் இயேசுவை நம்பினதை இந்த வேத பகுதியிலே பார்க்க முடியும். 48வது வசனத்திலே பார்க்கும்போது அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். இங்க பாருங்க, அப்ப இவர் இயேசுவே இரங்கும் சொல்லி கூப்பிடுகிறார். ஒரு இடத்துல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறாரு. இயேசு வர்றதை கேள்விப்படுகிறார். எப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது ஒரு சனக்கூட்டம் நிச்சயமாக வரும். ஜனங்களுடைய சத்தம் அந்த இடத்துல கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அதனால தான் இவர் என்ன சொல்கிறார் என்றால், அவர் இறங்குங்க என்று இயேசுவை கூப்பிடும்போது அவனோடு இருந்தவர்கள், அங்கே நின்றவர்கள் அந்த பிறவி குருடனாகிய பர்த்திமேயுவை அவர்கள் அதட்டினார்கள். நீ சத்தம் போடாத, பேசாத, அப்படிதான் அவங்க அதட்டிருக்க வேண்டும். ஆனால் பாருங்க, அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான். இங்கே பார்க்கிறோம், மற்றவங்க சொல்றாங்க நீ பேசாத. மற்றவங்க ஏன் சொன்னாங்க? இவனுக்கு என்ன கிடைக்க போகுது, இவன் பிறவிலே குருடனாயிருக்கிறான், இவனுக்கு எப்படி என்ன கிடைக்க போகுது, இவன் ஏன் இப்படி சத்தம் போடுறான், எதுக்காக அவரை போய் கூப்பிடுகிறான், ஏன் நீ சும்மா இரு, சத்தம் போடாத அப்படின்னு சொல்லி தான் மற்றவர்கள் அதட்டினார்கள். ஆனால் பாருங்க, அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று இன்னும் அதிகமாக கூப்பிட்டான் என்று இந்த வசனத்திலே பார்க்கிறோம். பாருங்க, ஏன் அதிகமாக கூப்பிட்டான்னா அவனுக்கு இயேசு மேல இருந்த ஒரு விசுவாசம், இந்த இயேசுவால எப்படியும் எனக்கு இந்த பார்வை கிடைக்கும் என்ற விசுவாசம் இருந்ததுனால தான் மற்றவர்கள் அதட்டின பிறகும் அவர்களை அவன் கவனத்தில் கொள்ளாமல் அவன் இயேசுவை கவனிக்கிறவனாக, இயேசுவை எதிர்பார்க்கிறவனாகவே இருந்தான். பாருங்க, தொடர்ந்து 49வது வசனத்திலே இயேசு நின்று அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். ஆனால் இவனுடைய சத்தத்தை கேட்ட இயேசு அவர் ஆளை அனுப்புகிறார், ஆட்களை அனுப்பி அவரை கூட்டிட்டு வாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூப்பிட சொல்கிறார். ஆனால் பாருங்க, அவங்க அழைக்க வர்றவங்க உடனே சொல்கிறாங்க, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார். மூன்று காரியம்: நீ தைரியமாயிரு, எழும்பு, அழைக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றார்கள். அவன் பாருங்க, அழைக்க வந்தவர்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கிறது, அவனை ஆறுதல் படுத்துகிறார்கள். ஆனால் மற்றவர்கள் அதட்டினார்கள். ஆனால் கர்த்தர் அனுப்பின அந்த நபர் அவங்க வந்து அவரை பார்த்து அவரை ஆறுதல் படுத்துகிறார்கள். தைரியமாயிரு, திடம் கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார். அவன் பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை அழைக்கிறார் என்ற ஒரு வாஞ்சியோடு, வைராக்கியத்தோடு, ஏக்கத்தோடு, ஒரு தாகத்தோடு, சந்தோஷத்தோடு கூட அவர் நிச்சயம் எழுந்து அங்கே அவர் சென்றிருக்க வேண்டும். அதுதான் கீழே பார்க்கிறோம் 50வது வசனத்தில், உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்திலே வந்தான். பாருங்க, கூப்பிட்ட உடனே அவன் எழும்புறான். தான் மூடி இருந்த அந்த அழுக்கு வஸ்திரம், நிச்சயமாக அவர் ஒரு அழுக்கு துணியைத்தான் போர்த்தி கொண்டிருக்க வேண்டும், மூடி கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா பிச்சை எடுக்கிறவங்க அப்படிப்பட்ட துணிகளைத்தான் மூடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் பாருங்க, அவர் எழும்பும் போது பாருங்க, அந்த அழுக்கு வஸ்திரம், அந்த மேலே மூடியிருந்த அந்த துணியை, அழுக்கு நிறைந்த அந்த துணியை எரிந்துவிட்டு இயேசுவிடத்தில் வந்தார். அவர் எழும்பும்போது நிச்சயம் நினைச்சிருப்பார், இந்த துணி எனக்கு இனி தேவைப்படாது, ஏன்னா இயேசு என்னை அழைத்திருக்கிறார். வந்தவங்களும் சொல்லியாச்சு, தைரியமாயிரு, விசுவாசமாயிருன்னு சொல்லுகிறாங்க பாருங்க. அதனால தான் மூடி, அதாவது அந்த பிச்சை எடுக்கிற தொழிலுக்கு ஒரு முக்கியமான ஒரு அடையாளம், அந்த தான் மூடி இருந்த அந்த வஸ்திரத்தை, அந்த துணியை உதறி தள்ளிவிட்டு அவர் என்ன செய்கிறார்? எழுந்து இயேசுவிடத்திலே வந்தான். 51வது வசனம் பாருங்க. இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். பாருங்க, இப்ப இயேசுவை கூப்பிட்டாரு, இயேசுவை பர்த்திமேயு கூப்பிடுகிறார். கூப்பிட்ட உடனேயே இயேசு ஆள் அனுப்பி அவரை கூப்பிடுகிறார். இயேசு பக்கத்தில் இவர் பொய்யாச்சு. இயேசு உடனே கேட்கிறாரு, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். உடனே அதற்கு அவன் பாருங்க, அந்த குருடன், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். பாருங்க, ஒரு எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசம் பாருங்க. பிறவிலேயே குருடனாக இருந்த அந்த மனுஷன் சொல்றான், ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றான். ஆண்டவர் கேட்கிறவனை என்ன வேணும்னு கேட்கும்போது, நான் பார்வை அடைய வேண்டும். அவனுடைய தாகம், அவன் வாழ்க்கையில் அவனுடைய அந்த ஏக்கம், இந்த உலகத்தை காண வேண்டும், இந்த உலகத்தை பார்க்க வேண்டும், இந்த இயேசுவை பார்க்க வேண்டும் என்று கூட அவன் நிச்சயம் நினைத்திருக்கிறார் பாருங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, நான் பார்வை அடைய வேண்டும். ஏன் அவ்வளோ தைரியமாக பேசுகிறாருன்னா பாருங்க, பிறவிலேயே குருடனா இருந்த அந்த மனிதனுக்கு எந்த விதத்திலும் பார்வை இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த இயேசுவை அவன் அந்த அளவுக்கு விசுவாசித்தான் பாருங்க. அவ்வளோ வைராக்கியமாக விசுவாசித்ததுனால தான் ஆண்டவரே எனக்கு பார்வை வேண்டும் என்றார். உடனே பாருங்க, 52ஆம் வசனத்திலே இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வை அடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். பாருங்க, இந்த இடத்துல பார்க்கிறோம் பாருங்க, ஆண்டவர் சொன்ன என்ன சொல்கிறாரு? போகலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா வந்த நோக்கம் என்னது? பார்வையடைய வேண்டும். சரி போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சொல்லிட்டு திருப்பி சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. என்ன விசுவாசம்? தான் இதுவரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில கிடைக்காத அந்த அற்புதத்தை இந்த இயேசுவால தர முடியும் என்று அவர் விசுவாசித்தார். பாருங்க, ஏதோ தற்செயலாக அவர் குருடனாக இல்லை, பிறவியிலே குருடனாக இருந்த அந்த மனிதன், பிறவியிலே குருடனாக இருந்த அந்த மனிதனை பாருங்க, கர்த்தர் பார்த்த உடனே சொல்றார், போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். பாருங்க, உடனே அவன் பார்வை அடைந்து. பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் எவ்வளோ அற்புதமான காரியம் பாருங்க அவர் செய்கிறார். அதை விடவும் பாருங்க, அந்த அற்புதத்தை பெரும்படியாக அந்த விசுவாசித்த நபரை பாருங்க. ஒன்றுக்கும் வழியில்லாத ஒரு பிச்சைக்காரர் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எந்த அளவுக்கு கர்த்தர் மேல விசுவாசம் வைத்திருந்தார். ஆனால் பார்வை அடைகிறார், இயேசுவுக்கு பின் செல்கிறார் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துவது என்ன? இந்த நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. ஆனால் இயேசு மேல விசுவாசம் இல்லாமல் ஒரு பெரும் கூட்டம் வாழ்கிறதை பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, பிறவிலேயே குருடனா இருக்கிற மனுஷன் அவன் விசுவாசிக்கிறான். இந்த இயேசுவால எனக்கு கண் பார்வை தர முடியும் என்று விசுவாசித்தார். அந்த விசுவாசம் அவருக்கு விடுதலையை கொடுத்தது. அந்த விசுவாசம் அவருக்கு ஒரு வாழ்வை கொடுத்தது. அந்த விசுவாசம் அவரை உலகை காண வைத்தது. அந்த விசுவாசம் இயேசுவை காண வைத்தது. அந்த விசுவாசம் இயேசுவுக்கு பின் செல்ல வழிவகுத்தது. ஆக எனக்கு அன்பானவர்களே, நாம கர்த்தரை பற்றி அறிகிறோம். இயேசு மேல நம்ம விசுவாசமா இருக்கிறோமா? தேவனை நாம் விசுவாசிக்கிறோமா? இந்த நாட்கள்ல மனிதர்கள் தன்னுடைய தேவைகளுக்காக பலவிதமான வழிகளை தேடி அலைகிறார்கள். எப்படியாயினும் என்னுடைய காரியம் நடந்துவிட வேண்டும், என் வாழ்க்கையில நல்லது நடக்க வேண்டும், எனக்கு ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று பலவிதமான வழிபாட்டு முறைகளை தெரிந்தெடுத்து மனிதர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாருங்க, பிறவியிலேயே குருடனாயிருந்த மனிதனுக்கு பார்வை கொடுத்த இயேசுவை பற்றி கொள்வதற்கு அநேகருக்கு எண்ணெய் இல்லை. பாருங்க, ஏன் எண்ணெய் இல்லைன்னா இந்த ஜனங்கள் வேதாகமத்தை அறியவில்லை. சிலர் வேதாகம வார்த்தைகளை கேட்டாலும் கூட அவற்றை விசுவசிக்கிறது இல்லை பாருங்க. ஆனா இந்த பிறவி குருடர், அவர் இயேசு வருகிறார், அவர் அற்புதம் செய்கிறவர், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று மனம் திரும்புங்கள் என்று அறைகூவல் விட்டு கொண்டு வருகிறார் என்பதை அந்த மனிதன் அறிந்ததும் அவன் இயேசுவை விசுவாசிக்கிறான். அதனால தான் தனக்கு அற்புதம் நடந்த உடனேயே இயேசுவுக்கு பின் சென்றான் என்று நம்ம இந்த இடத்திலே பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த உங்க வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஒருவேளை நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களாக இருக்கலாம், அல்லது நீங்க பலவிதமான வழிபாட்டு முறைகளிலே இருக்கலாம், அல்லது நான் இயேசுவை நேசிக்கிறேன் என்று பொய்யாய் தன் நடித்து கொண்டு வாழ்கிறவர்களாக இருக்கலாம், போலி கிறிஸ்தவனாக இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை என்று சொல்கிறது, தேவனை விசுவசியுங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவசியுங்கள். அந்த குருடருக்கு அவருடைய வாழ்க்கையை மாற்றி போடப்பட்டது பாருங்க. அந்த அழுக்கு வஸ்திரம் அது மாற்றப்பட்டு போனது. அதே போல நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவசித்தால் நம்மகிட்ட இருக்கிற அந்த பாவ வஸ்திரம் அது மாற்றப்பட்டு போகும். நமக்கு ஒரு புதிய வஸ்திரத்தை, ரட்சிப்பின் நிச்சயமாய் அந்த வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார் பாருங்க. அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுத்து நமக்கு என்ன தேவையோ அதை அதன் காலத்தில் அவருடைய சித்தத்தின்படி தர வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அன்றைக்கு அந்த பிறவி குருடனுடைய விசுவாசத்தை பார்த்து கேட்டார், உனக்கு என்ன செய்ய அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு பார்வையடைய வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் தயாராக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய பாவங்களுக்காகத்தான், நம்முடைய அக்கிரமங்களுக்காகத்தான் இந்த பூமியிலே இயேசு மனிதனாக வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்து நமக்கு ஒரு மீட்பின் வழியை உருவாக்கி வைத்து அவர் கிருபை தருகிறார். ஆனால் நாம் அவரை விசுவாசித்தால் பர்த்திமேயுக்கு அற்புதம் செய்த அதே இயேசு, அதே ஆண்டவர், அதே தகப்பன் நமக்கும் ரட்சிப்பை தந்து நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயத்தையும் அற்புதத்தை செய்வார். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசுவுக்குள் வாழுங்கள், அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களையும் எங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.